பாமக தொழிற்சங்க பேரவை செயலாளர் ராமமுத்துக்குமார் இணைப்பில் இருக்கிறார். திரு ராமமுத்துக்குமார், வேலை நிறுத்தம் அறிவித்திருக்கக்கூடிய சூழலில் நாளை வேலை நிறுத்தம் நடைபெறும் என்று போக்குவரத்து தொழிற்சங்கங்கள் அறிவித்திருக்கின்றன. இதனையொட்டி சிறப்பு பேருந்துகளும் இயக்கப்பட இருக்கிறது. ஆனால் இதுவரை தங்களுக்கு போக்குவரத்து துறை சார்பிலிருந்து பேச்சுவார்த்தைக்கு அழைப்பு விடுக்கப்படவில்லை என்று தகவல்கள் கிடைத்திருக்கிறது. பயணிகள் ஒரு பக்கம் குழப்பத்தில் இருக்கிறார்கள், மறுபக்கம் தங்களுக்கு பேச்சுவார்த்தை வரவில்லை என்று நீங்கள் தெரிவித்திருக்கிறீர்கள். தங்களது கருத்து என்ன? பேச்சுவார்த்தைக்கு அழைத்தால் உடன்பாடு ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதா?
அதாவது அந்த போக்குவரத்து துறை ஊதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தை நடத்தணும் அப்படின்னு கூப்பிட்டு பேசணும்னு சொல்லி 20ஆம் தேதி போக்குவரத்து செயலாளர் மற்ற அதிகாரிகள்லாம் கடிதம் கொடுத்தோம். அந்த அடிப்படையில் 27ஆம் தேதி டிசிஎல் கூப்பிட்டு பேசுனாங்க. டிசிஎல் கூப்பிட்டு பேசும்போது சம்பந்தப்பட்ட இது பதில் சொல்லக்கூடிய மேலாண்மை இயக்குனர் யாரும் வரல. சம்பந்தப்பட்ட நிர்வாகத்துக்கு ஹெச்ஆர்டி லெவலில் ஒரு அதிகாரி தான் வந்தாங்க. அதை வந்து எல்லா தொழிற்சங்கங்களும் அண்ணா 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 தொழிற்சங்க தலைமையில் உள்ள எல்லா அனைத்து தொழிற்சங்கங்களும் கண்டித்தோம். ஒரு பக்கம் சிஐடியும் அதில் இருந்தாங்க. அப்போ சிஐடி தொழிற்சங்கம் ஒரு குரூப்பாக இருந்திருக்கு. ரெண்டு குரூப்பாக தனித்தனியாக இருந்தோம். அதுக்கு பிறகு 3ஆம் தேதி சரி இதெல்லாம் எல்லாரும் அழைத்து கூப்பிடுறோம் அப்படின்னு சொல்லி டிசிஎல் இணை ஆணையர் சொல்லவே 3ஆம் தேதி கூட்டம் ஒத்தி வைக்கப்பட்டது. 3ஆம் தேதி ஏடிபி சார்பாக பல்லவன் இல்லத்து முன்னால மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் நடத்திவிட்டு அதற்கு பிறகு 3ஆம் தேதி சாயங்காலம் போனால் மேலாண்மை இயக்குனர், மாநகர போக்குவரத்து மேலாண்மை இயக்குனரும் அரசு விரைவு போக்குவரத்து மேலாண்மை இயக்குனரும் மற்ற போக்குவரத்தினுடைய ஹெச்ஆர்டி எல்லாம் வந்தாங்க. வந்து நிறைய பேர் ஆறு அம்ச கோரிக்கைகள், அதிமுக கூட்டமைப்பு எந்த கூட்டமைப்புலாம் சேர்ந்து பாட்டாளி தொழிற்சங்கம் என்ன சொல்றாங்கன்னா ஆறு கோரிக்கைக்கு அடுத்தபடியாக அரசு ஊழியர்கள் ஆக்க வேண்டும் என்ற கோரிக்கையை 7 கோரிக்கையாக நாங்கள் வைத்தோம். ஆனால் அந்த கோரிக்கையில வந்து அல்லது நீண்ட விவாதத்துக்கு பிறகு சரி அதெல்லாம் வேண்டாம், பேச்சுவார்த்தை கூட பொங்கலுக்கு பிறகு வைத்துக் கொள்ளலாம், நீங்க வந்து அந்த குறைந்த அந்த நடப்பில் உள்ள ஓட்டுநர் நடத்துறதுக்கு இந்த 4 மாத டிஏ பேலன்ஸ் அது கொடுங்க. ஏற்கனவே 96 மாதமாக ஓய்வு பெற்ற தொழிலாளருக்கு எதுவுமே தரல, அவங்களுக்கு ஏதாச்சும் அகவலைப்படி டிஏ மற்ற பணப்பல உடனே வாங்கணும், அது சம்பந்தமா ஒரு ஒரு அமௌண்ட் ஒரு தொகையை சொல்லுங்க, தொகையை சொன்னோம்னா அதுக்கப்புறம் அடுத்த கட்ட பேச்சுவார்த்தை நடத்திக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணோம். சரி கேட்டுட்டு நான் சொல்லிட்டு வரேன்ட்டு நம்ம மேலாண்மை இருக்கிற மாநகர போக்குவரத்து மேலாண்மை போயிட்டாங்க. அதுக்கு பிறகு சிஐடி ஏடிபி ஒன்னா சேர்ந்து சரி நம்ம ஏன் தனித்தனியா போராடணும், ஒன்னாவே வந்து நம்ம போராடலாம், ஒன்னா சேர்ந்து போராடலாம் அப்படி அந்த அடிப்படையில கூடி பேசி அங்கேயே நம்ம தேனாம்பேட்டை வரிசையில கூடி பேசி ஒரு நாங்கள் 9ஆம் தேதி வேலை நிறுத்தம் என்று அறிவிப்பை வெளியிட்டோம். அறிவிப்பை வெளியிட்டோன்னே அமைச்சர் அவர்கள் பேட்டி கொடுத்தாங்க. இது மாதிரி நாங்கள் வந்து மற்ற எந்த தொழிற்சங்கம் பற்றி எங்களுக்கு கவலை இல்லை, திமுக தொழிற்சங்கம் எங்களுக்கு இருக்கு, சிடிசியில் மட்டும் எல்லா போக்குவரத்துக்காக ஓடிடும், மற்ற போக்குவரத்துலாம் ஓட முடியாத நிலைமை இருக்குன்னு அது ஒரு ஒரு அறிக்கை கொடுத்துட்டு 5ஆம் தேதி வாங்க அப்படின்னு சொன்னாங்க. 5ஆம் தேதி வந்தா அமைச்சர் வந்து பல்லவனத்தில் கூட்டத்தை போட்டாரு. மீண்டும் அதே பள்ளியில தான் பேசும்போது இதைத்தான் திரும்பி எல்லா தொழிற்சங்கமும் சொன்னோம். இது போல வந்து நாங்கள் அந்த ஓய்வு பெற்ற தொழிலாளருக்கும் இந்த 4 மாத நிலுவை கொடுங்க அப்படின்னு சொல்லும்போது அவர் வந்து நான் கேட்டுட்டு வரேன்னு சொன்னார். நான் கூட பேட்டியில சொன்னேன், ஒவ்வொரு அவர் அமைச்சர் எதிர்க்கே சொன்னேன், அதிகாரி வந்து அமைச்சரை கேட்டு வரேன்ட்டு போறீங்க, இப்ப நீங்க கூட என்ன சொல்ல போறீங்க, முதலமைச்சரை கேட்டு வரதா சொல்ல போறீங்க. நீங்களே முடிவு சொல்ல, இது வந்து வாழ வேண்டிய வழியா இருக்கு, அதனால இப்பயே ஒரு முடிவு சொன்னா நல்லா இருக்கும்னு சொன்னோம். அப்புறம் எங்கேயோ போய் திரும்பி வந்து சம்பந்தப்பட்ட அதிகாரிலாம் வெளியே போய் கன்சல்ட் பண்ணாங்க, திரும்பி கூடினாங்க. ஆனா திரும்பி கூடி என்ன பண்ணாங்க, இல்லை திரும்பி நாளை மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை 7ஆம் தேதி நான் வந்து உங்களை கூப்பிட்டு பேசுறேன்னு சொல்லிட்டு போனாருங்க. ஆனா 6ஆம் தேதி சாயங்காலம் வரைக்கும் எந்த தகவலும் இல்லை. 8ஆம் தேதி கூப்பிடவே இல்லை. இன்னைக்கு நாங்களெல்லாம் மற்ற எல்லா தொழிற்சங்கமும் காலையில கூப்பிட்டா கூப்பிடுவாங்க இந்த அடிப்படையில நாங்கள் வந்து இங்கே பல்லவன் இருக்கிறோம், நீ எல்லாம் அதை காத்திருக்கிறோம். மத்தியானம் 12 மணிக்கு டிசிஎல்ல கூட்டம். எது எப்படி இருந்தாலும் அந்த குறைஞ்சபட்சம் அந்த நாங்கள் இந்த டிஏ ஓய்வு பெற்ற தொழிலாளருக்கு ஏதோ ஒரு தொகையும் இந்த 4 மாத இந்த நடுத்தரோட தொழிலாளருக்கு 4 மாத டிஏ கொடுத்தாங்கன்னா கொடுத்துட்டு பேச்சுவார்த்தையை தேதி அறிவித்தால் நாளைக்கு வேலை இருக்காதுங்க. அப்படி இல்லைன்னு சொன்னால் வேலை நிறுத்தம் கண்டிப்பாக நடக்கும், அது வெற்றிகரமாக நடக்கும். நம்ம அமைச்சர் கூட நீங்க சொன்னார் கூட்டத்தில், நான் வந்து பாத்துக்கிறேன் அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னேன். அப்படிலாம் சொல்லக்கூடாது. அமைச்சர் அவர் வந்து நான் நீங்க வேலை நிறுத்தம் பண்ணுங்க நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடாது. ஆனா வந்து இன்னைக்கு வராரா வரலன்னு தெரியல, நான் காத்திருக்கிறோம். ஒரு 12 மணி நேரம் காத்திருப்போம். அதுக்கப்புறம் வந்து டீசலுக்கு எல்லா பேச்சும் போவோம் நாங்கள். அதனால இந்த வேலை நிறுத்தம் கண்டிப்பாக உறுதி உறுதி, அது எந்த வித மாற்று கருத்து கிடையாது. யாரும் ஆள்லாம் எடுக்க முடியாது. எல்லாரும் கண்டக்டர் ஓட்டுநர் நடத்துறோம்லாம் ஒவ்வொரு கிளை மேலாளரை கூப்பிட்டு மிரட்டுறாங்க. இந்த மிரட்டெல்லாம் வந்து செல்லுபடி ஆகாது. எனவே பெரும்பான்மை தொழிற்சங்கங்கள் எல்பிஎஃப் தவிர எல்லா தொழிற்சங்கம் ஒட்டுமொத்தமாக ஒன்றாக இருந்து இருக்கின்றது. இந்த வேலை நிறுத்தம் மிக மிக வெற்றிகரமாக முடியும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
குமார், அதே நேரத்துல அரசு தரப்புல பொதுமக்களின் நலன் கருதி பொங்கலையொட்டி சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட இருக்கு. இந்த நேரத்துல வந்து தொழிற்சங்கங்கள், போக்குவரத்து தொழிற்சங்கங்கள் போராட்டத்தில் ஈடுபடுறது சரியா இருக்காது. போக்குவரத்து தொழிற்சங்கங்கள் அந்த உறுப்பினர்கள் வந்து போராட்டத்தில் ஈடுபடக்கூடாது, வேலைக்கு வரணும், யாரையும் தூண்டிவிடவும் கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்களே.
இல்ல, அதுக்கு அரசாங்கம் வந்து தான் முடிவு சொல்லணும். நம்ம வந்து இப்பயே எங்களுக்கு சம்பளம் உயர்வு கொடுன்னு சொல்லலை. நான் 96% ஏறக்குறைய எல்பிஎஃப் தொழிற்சங்கம் 2021 வரைக்கும் அதிமுக ஆட்சியில எத்தனை போராட்டம் பண்ணிருக்காங்க, எத்தனை தடவை பொங்கல் அப்ப ஆர்ப்பாட்டம் பண்ணிருக்காங்க. 19/2/19 வரை அந்த கூட்டமைப்பில் நாங்களும் பாட்டாளி தொழிற்சங்கம் இருந்தது. கூட்டணி மாறுபடும் போது 19/2/19 பிறகு நாங்கள் வெளியே வந்து ஏடிபி கூட இருக்கிறோம். அண்ணா அப்போ ஆளுங்கட்சியா இருக்கு எதிர்கட்சியா இருக்கும்போது ஒரு சட்டம், ஆளுங்கட்சியா வந்த பிறகு அந்த எல்பிஎல் தொழிற்சங்கம் எல்லா பிரச்சனையும் முடிக்கணும் இல்லையா? அவங்க தானே முன்னிட்டு முடிச்சிருக்கணும். அதாவது குறைஞ்சபட்சம் அந்த ஊதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என்பதற்காக ஆர்ப்பாட்டம் பண்ண வேண்டியதா இருக்கு. இவங்க கொடுத்தா இவங்க ஒன்னும் கொடுக்க போறது இல்லை. தொழிலாளி கேட்கறதெல்லாம் அரசாங்கம் கொடுக்க போறது இல்லை, தமிழக அரசு கொடுக்க போறது இல்லை, அமைச்சர் கொடுக்க போறது இல்லை. ஆனா குறைஞ்சபட்சம் பேச்சுவார்த்தையாவது வாங்க, இதுதான் நிலைமை அப்படின்னாவது சொல்லணும் இல்ல. பேச்சுவார்த்தை கூப்பிடு, பேச்சுவார்த்தை அழைப்பதற்கு போராட்டம் பண்ண வேண்டியிருக்க நிலைமைனா அது எந்த வகையில நியாயம்? அது எல்லா அரசும் அப்படிதான் இருக்கு. ஏடிபி அதிமுக ஆட்சியில அப்படிதான் இருந்தது. அது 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 அதிமுக ஆட்சியில் உள்ள குறைபாடெல்லாம் நான் தீர்த்து வைக்கிறேன் என்று சொன்ன முதல்வர் அவர்கள், தமிழக முதல்வர் 100 நாள் தீர்க்கிறேன் சொன்ன முதல்வர் அவர்கள் இன்று 3 வருடமாகியும் எந்த பிரச்சனையும் போக்குவரத்து தொழிலாளர்கள் தீர்க்கவில்லை. அது எந்த வகையில நியாயம்? அதை வந்து யாரு செய்யணும்? எல்பிஎம் தொழிற்சங்கம் தான் செய்யணும். அவங்க தான் முந்தைய போராட்டம் நடத்திருக்காங்க. 21 வரைக்கும் 10 வருஷம் அவங்க நடத்துனாங்க. அந்த 10 வருஷம் நடத்தின குறையெல்லாம் நான் வந்து முடிச்சிடணும்னு சொல்ல வேண்டாமா? அவங்க தான் எடுத்து சொல்லணும், எல்பிஎம் தானே சொல்லணும். அதனால இந்த என்ன இருந்தாலும் இந்த ஆர்ப்பாட்டம் நம்ம வேலை நிறுத்தம் கண்டிப்பா நைட்டு இப்போ இன்னைக்கு இல்லை, இப்போ இன்னைக்கு சாயங்காலமே நடக்க ஆரம்பிச்சிடும். ஒரு டிசிஎல்ல ஒரு முடிவு சொல்லலைன்னா அவங்க வந்து அந்த டெப்போல பணிமனையில காத்திருக்காங்க, எல்லா தொழிற்சங்கமும் சேர்ந்து காத்திருக்காங்க. அதனால இந்த வேலை நிறுத்தம் இல்லைன்னு சொன்ன குரோம்பேட்டையில வேலை நிறுத்தம் பேச்சுவார்த்தை நடக்கும் போது வேலை நிறுத்தம் எப்படி நடக்கும், அதை விட வேகமாக இப்போ இந்த வேலை நிறுத்தம் கண்டிப்பாக நடைபெறும்.
இணைப்பில் வந்து தங்களது கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி திரு ராமமுத்துக்குமார்.